Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் 25/6/2025 இன்னைக்கு மத்தியானம் கோல்டோட ப்ரைஸ் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள வரலாம். இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 9070 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்தது. 25 ரூபா மைனஸ் இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ப்ளஸ் ஆர் மைனஸ் 15 சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஒரு 25 ரூபா வந்து இறங்கி இருந்தது. இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் இதுதான். நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ஸ்ட்ராங்காக இருந்தது காலையில். இப்போ வந்துட்டு ஒரு நியர் மோஸ்ட் காலையிலேருந்து இப்போ வந்து ஒரு 10 பைசா வந்து வீக்காக இருக்குது. கோல்டோட ப்ரைஸில் பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லைங்க. அதனால் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு சேஞ்ச் வந்து இருக்காது. மத்தியானத்து நேரத்தில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு அப்போ டவுனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து இருக்கும். தனபால் ஹாய், ஓகேங்களா? அதனால் வந்துட்டு ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, எல்லாருக்கும் வணக்கம். அதனால் வந்து இன்றைக்கி சாயந்தரம் வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ்லாம் இல்லைங்க, சரிங்களா? இனிமேல் உலக சுச்சுவேஷன் எப்படி போகுது அப்படிங்கிற பொறுத்து தான் இனிமேல் வந்து அப்டேட் வரும். இல்லை நைட் வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா நைட் எப்பயும் பண்ணுற மாதிரி நம்ம வீடியோ பண்ணிடுவோம், ஓகேங்களா? இப்போதைக்கு இன்னைக்கு 4 மணிக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் எந்த ஒரு சேஞ்சஸும் கிடையாது. அதே ப்ரைஸ் தான் 9070 அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சுக்கு வரதுக்கு வரும். அதே ரேஞ்சில் தான் இருக்கும், மாறாது, சேஞ்சஸ் வந்து இருக்காது. இந்திய ரூபாயோட மதிப்பு மட்டும் ஒரு 10 பைசா வீக்காக இருக்குது. கோல்டில் வந்துட்டு ஒரு $2-3 அது மாதிரி இன்க்ரீஸில் டிக்ரீஸ் அப்படி மாறி மாறி போயிட்டு இருக்கு. அதனால பெரிய சேஞ்சஸ் வந்து 4 மணிக்கு எக்ஸ்பெக்ட் பண்ண தேவையில்ல. நான் இன்னைக்கு 4 மணிக்கு வந்து சேஞ்சஸ் வந்து கிடையாதுங்க, ஓகேங்களா? நாளைக்கு 9000 கீழே வருமா? நாளைக்கு 9000 கீழே வருமானா போரெல்லாம் எதுவும் நடக்கலைன்னா வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. விலை வருமா? கொஞ்சம் இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் 8500 வருமாங்கிறது வந்து கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. 9000 உடச்சாதான் அதுக்கப்புறம் 8500 வருமா வராதா அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். ஏன்னா 8800 வந்து ஒரு சப்போர்ட் லெவல், அதுக்கு அடுத்த சப்போர்ட்ல வந்து 8610 ஏற்கனவே ஒரு லோ வச்சது பார்த்தீங்களா? அந்த லோ வந்துட்டு பெரிய சப்போர்ட் லெவலுங்க. அந்த சப்போர்ட் லெவல்லாம் உடச்சாதான் திரும்பி வந்துட்டு எவ்வளோ லோ வரும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? சரிங்களா? இதுதான் இப்போ அப்டேட்டு. சில்வர்லேயும் எந்த ஒரு ப்ரைஸ் சேஞ்சஸும் இல்லை, அதே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இருக்க போது சில்வரும். அதனால் பார்த்துக்குங்க, சரிங்களா? இதுதான் இன்றைக்கான வீடியோ. சாயந்தரம் வந்துட்டு நைட் வந்துட்டு எப்பயும் போல் வீடியோ பண்ணிடலாம். மோது யாசின் thank you, ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி HDB bank பற்றி ஃபினான்ஸ் சர்வீஸ் பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அந்த IPO வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்கள் சிபி அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.